ராஜா சிங்கம் ரொம்ப வருஷமா காட்டுக்குள்ள ஒரு குகைக்குள்ள வாழ்ந்து வந்தது. அதோட முன்னோர்கள் கூட அதே குகையில தான் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் ரொம்ப பயங்கரமான புயல் காத்தும் பூகம்பமும் வீச ஆரம்பிச்சது. அப்புறம் அதுக்குள்ள அந்த குகை மொத்தமும் இடிஞ்சு விழ ஆரம்பிச்சது. எப்படியோ ஒரு வழியா ராஜா தன்னோட குடும்பத்தோட ஒரு பெரிய மரத்துக்கடியில சரணடைஞ்சாங்க. காலையில விடிஞ்சதும் அங்க இருக்கிற மத்த மிருகங்களோட நிலைமைய விசாரிக்க ராஜா சிங்கம் அவரோட மனைவி கிளம்புனப்போ அவங்க பார்த்தாங்க, அங்க நிறைய மிருகங்களோட வீடுங்க, மரம், செடி, கொடி எல்லாம் நாசமாயிடுச்சு. ஆனா மத்த மிருகங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே, அதாவது அவங்க ராஜாசிங்கத்துக்கு வீடு இல்லாம போச்சுன்னு தெரிஞ்ச உடனே எல்லாருக்கும் ரொம்ப கவலையாயிடுச்சு. ராஜாசிங்கம் தன்னோட பிரஜைங்க கிட்ட சொல்லுச்சு,
நேத்து ராத்திரி ஏற்பட்ட பூகம்பத்தால இந்த மொத்த காடும் ஒரு வழியாயிடுச்சு. ரொம்ப தூரம் வரைக்கும் நிறைய மரங்கள் எல்லாம் விழுந்து கிடக்கிறத என்னால பார்க்க முடியுது. அதுங்கெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப வருஷமா நிழலை கொடுத்ததுங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா இப்ப இந்த துக்கத்திலிருந்து நாம வெளியே வரணும். அதுக்காக நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சாகணும். எல்லாரும் அவங்க அவங்க அக்கம் பக்கத்து ஆளுங்களோட சேர்ந்து கொஞ்ச நாளைக்கு தங்கிக்கலாம். அப்புறம் மெல்ல மெல்ல நமக்குன்னு ஒரு புது வீட்டை உருவாக்கிக்குவோம்.
ராஜா தன்னோட விஷயத்த அப்பதான் சொல்லி முடிச்சாரு. அப்ப திடீர்னு எலி சொல்லுச்சு,
ஆனா மகாராஜா, உங்களோட குகையும் உடைஞ்சு போச்சுல்ல. எங்க வீட்ல உங்களை எப்படி வச்சுக்க முடியும்? எங்களோட வீடு எல்லாமே சின்ன வீடு. அப்புறம் நீங்க எங்களோட மகாராஜா. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப நாங்க என்ன பண்றது?
எலி சொன்னதை கேட்டுட்டு கோழி சொல்லுச்சு,
மகாராஜா, எலி ரொம்ப சரியா தான் சொல்லுது. எங்களோட சின்ன சின்ன வீட்டுக்குள்ள உங்களை மாதிரி மகாராஜா எப்படி இருக்க முடியும்?
ராஜா தன்னோட பிரஜைகளை பார்த்து சந்தோஷப்பட்டு சொன்னாரு,
<laughs> நீங்க எல்லாரும் என்ன நினைச்சு இவ்ளோ கவலைப்படுறீங்கல்ல, அதை நினைச்சா எனக்கு சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல, இருக்கட்டும். ஆனா இன்னைக்கு காலம் ரொம்பவே மாறிடுச்சு. நானும் பார்த்தேன், அக்கம் பக்கத்துல என்னோட நண்பர்கள் சில பேர் காட்டுல தான் இருக்காங்க. ஆனா ராஜாவா இருக்கிறதால அவங்க குகையில இல்ல, மரத்துல வீடு கட்டி வாழ்றாங்க. ஆனா அது என்னன்னா, எனக்கு மரத்துல வீடு கட்ட தெரியாது.
அப்பதான் கோழி சொல்லுச்சு,
மகாராஜா, எனக்கு தெரியும். நீங்க உத்தரவிட்டீங்கன்னா நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு அழகான ஒரு மர வீடை கட்டி கொடுக்கறோம்.
சரி கோழியே, நீ சூப்பர்வைசிங் வேலைய பாரு. அப்புறம் எனக்காக ஒரு அழகான மர வீட்டை கட்டி கொடுங்க.
கோழி ஒரு நல்ல கைவினைஞர். அது பறவைகள், விலங்குகள் எல்லாரையும் தன் கூட சேர்த்துக்குச்சு. அப்புறம் கொஞ்ச நாள்லயே ராஜாவுக்காக மரத்துல ஒரு அழகான வீட்டை கட்டிச்சு. ராஜா சிங்கம் அந்த வீட்டுக்கு போய் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அது சொல்லுச்சு,
அடேங்கப்பா, இதுக்கு தான் சொல்லுவாங்க பெரிய விளைவுக்கு அப்புறமா நிச்சயமா சந்தோஷம் கிடைக்கும்னு. ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் முன்னாடி புதுசா ஒரு வழி கிடைச்சிரும்னு. என்னோட அன்பான கோழி தங்க இப்படி ஒரு அழகான வீட்டை கட்டி கொடுத்து என்ன ரொம்ப சந்தோஷப்படுத்திட்ட. இன்னையிலிருந்து நான் இங்கே தான் இருக்க போறேன். நீங்களும் அவங்கவங்க புது வீட்டுல இருக்கிறதுக்கு ஆரம்பிங்க. அப்புறம் கடவுளுக்கு பூஜை செய்வோம். மறுபடியும் நம்மளோட காட்டுக்கு இந்த மாதிரி கெடுதல் வரக்கூடாதுன்னு.
எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாங்க. அப்புறம் ரொம்ப சந்தோஷத்தோட அவங்க அவங்க வீட்டுல இருந்தாங்க. ஏழையின் தங்க ஆப்பிள் மரம். ஒரு கிராமத்துல செந்துங்கிற பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அவர் ரொம்பவே ஏழை. அவர் பக்கத்து கிராமத்துல ஜனங்களோட நிலத்துல வேலை செஞ்சு தன்னோட வயித்தை நிரப்பிக்கிட்டு இருந்தாரு. எல்லாரும் அவனுக்கு வேலை செய்யறதுக்கு கூலி கொடுப்பாங்க. அப்புறம் சாப்பிடுறதுக்கு சாப்பாடும் கொடுப்பாங்க. ஆனா ஜெகன் சேட் ரொம்பவே தந்திரமானவர். செந்து எப்ப ஜெகன் சேட்டோட தோட்டத்துல வேலை செஞ்சாலும் ஜெகன் சேட் அவருக்கு குறைவான சம்பளத்தை தான் கொடுப்பாரு. அட சாப்பாடு கிடைக்கிறத விடுங்க, அவருக்கு குடிக்க தண்ணி கூட கொடுக்க மாட்டாரு.
ஏன்பா சந்து, அங்க என்ன பண்ணிட்டு இருக்க? நீ எந்த வேலை வெட்டியும் செய்ய மாட்டியா? எப்ப பார்த்தாலும் சாப்பிட வேண்டியது, தண்ணி குடிக்க வேண்டியது. போ போ, போய் வேலைய பாரு.
சரிங்க சேட்ஜி, கொஞ்சம் தண்ணி தாகம் எடுத்தது. இப்பவே எல்லா வேலையும் முடிச்சிடுறேன்.
சரி சரி.
ஒரு நாள் ஜெகன் சேட் தன்னோட தோட்டத்துல செடிங்களை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் அங்க காஞ்சி போன ஆப்பிள் செடியை பார்த்தாரு.
இந்த செடியை எங்க இருந்து கொண்டு வந்தாங்கன்னே தெரியல, அப்படியே காஞ்சி போயே இருக்கு. இத என்ன பண்றது?
அப்பதான் அந்த இடத்துக்கு செந்து வந்தாரு. அவர் ஜெகன் சேட் கிட்ட சொன்னாரு, சேட்ஜி, வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். என்னோட கூலியை கொடுத்தீங்கன்னா இங்க இருந்து கிளம்பிடுவேன். அப்பதான் காஞ்சி போன ஆப்பிள் செடியை பார்த்ததும் ஜெகன் சேட்டுக்கு ஒரு ஐடியா வந்தது. அப்புறம் அவரு செந்து கிட்ட சொன்னாரு,
சரி சரி, இங்க வா, ஒரு வேலைய பண்ணு. இது ஒரு ஆப்பிள் செடி, இத கொண்டு போ, உன்னோட தோட்டத்துல நட்டு வை.
சேட்ஜி, இந்த செடிங்களை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது? ஏற்கனவே அது காஞ்சி போயிருக்கு.
இத எடுத்துட்டு போறதா இருந்தா எடுத்துட்டு போ, இல்லனா இங்க இருந்து எதுவுமே கிடைக்காது.
செந்து எதுவும் பேசாம அந்த காஞ்சி போன ஆப்பிள் செடியை எடுத்துக்கிட்டாரு. தன்னோட வீட்டு தோட்டத்துல கொண்டு வந்து வச்சாரு. அவர் அந்த செடியை ரொம்பவே நல்லபடியா கவனிச்சுக்கிட்டாரு. ஒரு மாசத்துக்கு அப்புறமா செந்துவோட தோட்டத்துல ஆப்பிள் மரம் நல்லா அசைய ஆரம்பிச்சது. இப்ப அந்த மரத்துல பூவும் பூத்துச்சு. செந்து அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அடேங்கப்பா, நான் இந்த செடியை எதுக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு நினைச்சேன். இப்ப இது மரமாயி பூ கூட பூத்துச்சு. கூடி சீக்கிரத்துல இதுல ஆப்பிள் கூட விளையும். ஒரு நாள் செந்து காலையில எழுந்து போய் தன்னோட ஆப்பிள் மரத்தை பார்த்தபோது அவர் அப்படியே அதிர்ந்து போயிட்டாரு. அதுல தங்க நிற ஆப்பிள் காய்ச்சிருந்தது.
அடேங்கப்பா, இது என்ன தங்க நிற ஆப்பிள்? இந்த மாதிரி ஆப்பிள நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. சந்து ஆப்பிளை பறிச்சுக்கிட்டு நகரத்துல இருக்கிற மண்டிக்கு போனாரு. ஆப்பிள் வியாபாரி ஆப்பிளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அப்புறம் அவரு சந்து கிட்ட சொன்னாரு,
அது சரி, இந்த ஆப்பிளை எங்க இருந்து கொண்டு வந்திருக்கீங்கப்பா? இந்த மாதிரி ஆப்பிள் இங்க கிடைக்கிறதே கிடையாது. இதுக்கு எவ்வளவு விலை கேப்ப?
சேட்ஜி, நீங்க கொடுக்கணும்னு நினைக்கிறத கொடுங்க.
ஏன்பா, இதுக்கு நான் உனக்கு 1,00,000 ரூபாய் கொடுக்கறேன்.
என்ன சொன்னீங்க? 1,00,000 ரூபாவா?
அப்படின்னா 2 லட்சம் ரூபாய் வாங்கிக்கோ.
சந்துக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அப்புறம் அந்த வியாபாரி கிட்ட 2 லட்சத்துக்கு எல்லா ஆப்பிளையும் வித்துட்டாரு. அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு அவரு வீட்டுக்கு வந்தாரு. ஆனா மறுநாள் காலையில பார்த்து மறுபடியும் அதிர்ச்சி அடைஞ்சாரு. ஏன்னா மறுபடியும் மரத்துல தங்க நிற ஆப்பிள் காய்ச்சிருந்தது. இது போல தங்க நிற ஆப்பிளை வித்து சந்துவுக்கு நிறைய வருமானம் வர ஆரம்பிச்சது. சந்து இந்த மாதிரி சம்பாதிக்கிறத பார்த்துட்டு ஜெகன் சேட் தலையிலேயே அடிச்சுக்கிட்டாரு. ஐயோ, நான் என்ன வேலை பண்ணிருக்கேன்? காஞ்சி போன செடின்னு நினைச்சு இவனுக்கு கொடுத்தனே, ஆனா இவன் என்னை விட பெரிய சேட் ஆயிட்டானே. அப்புறம் இது போல காஞ்சி போன தங்க நிற ஆப்பிள் மரங்கள் சந்துவோட தலையெழுத்தையே மாத்திருச்சு. இதுக்கு தான் சொல்லுவாங்க, நாம எந்த ஒரு பொருளையும் வேஸ்ட்னு நினைக்க கூடாது, அதை நாம நல்லபடியா பாத்துக்கணும். ராஜாசிங்கம் தன்னோட வீட்டுல ரொம்ப சந்தோஷமா இருந்துகிட்டு இருந்தது. ஆனா மெல்ல மெல்ல அதோட வீட்டுல எல்லாம் இறஞ்சி கிடக்கிறத பார்த்துச்சு. அதுக்கு ஒரே சந்தேகம் ஆயிடுச்சு, அதோட வீட்டுல நிச்சயமா ஏதோ ஒரு எலி ஒளிஞ்சுகிட்டு இருக்குன்னு.
இவ்ளோ பெரிய ராஜாவா இருக்கேன், ஆனா ஒரு சின்ன எலி என்னோட வீட்டை மொத்தத்தையும் நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரே ஒரு வாட்டி அந்த எலி மட்டும் என் கையில மாட்டிச்சுன்னு வச்சுக்கோங்க, அதோட கழுத்தை நான் திருகி எடுத்துருவேன். எங்க போன நீ?
சிங்கம் வீடு மொத்தமும் தேடிட்டு வந்தது. எலி அதோட கண்ணுக்கும் தெரிஞ்சது. அதை பின்னாடி துரத்திட்டு போறதுக்கு அது எவ்வளவோ முயற்சி பண்ணுச்சு. அதை பிடிக்கணும்னு ஆசைப்பட்டுச்சு. ஆனா எலி ரொம்பவே சுறுசுறுப்போட இந்த பக்கம் அந்த பக்கம்னு ஓடி தன்னோட உயிரை காப்பாத்திக்கிச்சு.
பிடி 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 பிடி.
எலி இப்படி அப்படின்னு புத்திசாலித்தனமா தன்னோட உயிரை காப்பாத்திக்கிச்சு. ஆனா சிங்கம் ரொம்ப கோபமாயிடுச்சு.
அதுக்கு என்ன ஒரு திமிரு! அத இன்னும் என்ன கோவப்படுத்திடுச்சு.
சிங்கம் உடனே தன்னோட நண்பனை பார்க்க போச்சு. அப்புறம் அதுகிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிச்சு. ராஜாவோட நண்பன் ஓநாய் சிங்கத்துக்கு ஒரு யோசனை சொல்லிச்சு.
இவ்வளோ பெரிய ராஜாவா இருந்துகிட்டு ஒரு சின்ன பிரச்சனைக்கு இப்படி பயப்படுறீங்க? இந்தாங்க மரத்துல எலி பொறி, இதை வச்சு எலிய பிடிங்க. எலிய ஒன்னும் இல்ல, 1000.
ஆனா அது எப்படி முடியும்?
அட, இது ரொம்ப சுலபம். நான் நகரத்துல இருக்கிற ஒரு வீட்டில் எட்டி பார்த்தேன். அங்கே இந்த எலி பொறிய வச்சுடுவாங்க. அப்புறம் இதுக்குள்ள ஒரு ரொட்டி துண்டை வச்சிருவாங்க. எலி அந்த ரொட்டியை சாப்பிட்றதுக்கு உள்ள வரும்போது <laughs> இதுக்குள்ளவே மாட்டிக்கிட்டு இருந்துடும். ஏன்னா இதோட கதவு மூடிடும். இந்த எலிப்பொறி ஒன்றும் சாதாரணமானது இல்ல. இது ரொம்ப பெரிய வேலையை செய்யும் நண்பா. சரி வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த எலியை பிடிப்போம்.
ராஜா சிங்கம் அதோட நண்பன் கூட சேர்ந்து அந்த எலிப்பொறிய கொண்டு போச்சு. அப்புறம் அந்த எலிப்பொறிக்கு நடுவுல ஒரு துண்டு இறைச்சிய தொங்க விட்டது. எலியும் ராத்திரி சமயத்துல அதோட வாசனைய புடிச்சுக்கிட்டு அதோட இரைய தேடி வந்தது. அது எப்போ அந்த இறைச்சி துண்டை சாப்பிட ஆரம்பிச்சதோ திடீர்னு அந்த எலிப்பொறியோட கதவு மூடிக்கிச்சு. அப்புறம் அது அதுல மாட்டிக்கிச்சு.
ஐயோ, நான் மாட்டிக்கிட்டேன். ஐயோ, காப்பாத்துங்க, யாராவது இருக்கீங்களா? என்ன காப்பாத்துங்க.
<laughs>
ராஜா சிங்கத்துக்கும் ஓநாய்க்கும் சந்தோஷத்துக்கு எல்லையே இல்லாம போச்சு.
மத்ததெல்லாம் சரிதான், ஆனா அதோட உயிரை எடுக்க எனக்கு உரிமை கிடையாது. என்னதான் இருந்தாலும் நான் இந்த காட்டுக்கு ராஜா தானே, நீ என்னுடைய பிரஜை.
ராஜா சிங்கத்தோட மனசுல பாசம் வந்துருச்சு. அப்புறம் அது போய் அந்த எலிப்பொறி கதவை திறந்து விட்டுடுச்சு. எலியும் வெளியே வந்தது. அப்புறம் ராஜா சிங்கத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சு.
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க ராஜா. இதுக்கப்புறம் இப்படி ஒரு தப்பு நடக்காது. உங்க வீட்டுக்குள்ள இனிமே நுழையவே மாட்டேன். உங்களை நான் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன். உங்களுக்கு நான் வாக்கு கொடுக்குறேன்.
அப்புறம் இப்படி சொல்லிட்டு எலி அந்த இடத்தை விட்டு அடிச்சு புடிச்சு ஓடி போச்சு.